அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி ஒரே நேர்கோட்டில் 6 கிரகங்களின் சஞ்சாரம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அவிட்டம் பாதம் 3 4, சதயம் பூரட்டாதி பாதம் 1 2 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கும்பராசி. கும்பராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சந்திரன் ராகு, தைரிய வீரியஸ்தனத்தில் செவ்வாய், சுகஸ்தனத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, அஷ்டமஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் பயணங்கள் முயற்சிகள் கைகூடும். ரிஷபராசியில் புதன் குரு சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை மிகவும் சாதகமான அமைப்பு. இந்த 2024 ராகு கேது பெயர்ச்சியில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் நடக்கின்றது. ஜூன் மாதம் கும்பராசிக்கு கடந்த சில வாரங்களை விட நற்பலன்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாயால் பயணங்கள் முயற்சிகள் கைகூடும். ரிஷபராசியில் புதன் குரு சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை மிகவும் சாதகமான அமைப்பு. ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் நடக்கின்றது. கும்பராசியின் கிரக பெயர்ச்சியை பொறுத்தவரை ஜூன் மாதம் புதன் பகவான் 3 முறை பெயர்ச்சியாகிறார். ஜூன் 1 முதல் 14 வரை ரிஷப ராசியிலும், ஜூன் 15 முதல் 29 வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் 30 கடக ராசியிலும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் பெயர்ச்சி ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். குரு பெயர்ச்சி ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். இது ஒரு சில விஷயங்களில் முன்னேற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் பெயர்ச்சி ஜூன் 1 முதல் மாதம் முழுவதும் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த வாரங்களை ஒப்பிடும் பொழுது ஒரு சில முன்னேற்றங்கள் காணப்படும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், முயற்சிகள் கைகூடும், பயணங்கள் சாதகமாக இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், பொருளாதாரம் மேம்படும், ஒரு சில நெருக்கடிகள் தீரும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும், அலுவலகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், புதிய வேலையும் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு கலவையான மாதமாகவே இருக்கின்றது. நீண்ட அல்லது குறுகிய தூரம் பயணம் செல்வீர்கள். பயணங்களும் நற்பலனை கொடுக்கும். செல்வாக்கு மிக்கவர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்வீர்கள். மாத தொடக்கத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகளும் முடிக்கப்படும். உங்கள் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும்.
பழைய கடனை அடைக்கும் அளவுக்கு பணவரவு இருக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு மாத தொடக்கத்தில் எங்கிருந்தோ பல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்பை விட்டுவிடக்கூடாது. இல்லையெனில் அத்தகைய வாய்ப்பை பெற நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி உங்களுக்கு முற்றிலும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். மேலும் செவ்வாய் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வதால் ருட்சக யோகம் ஏற்படுகிறது. இது வேலை, தொழில் மற்றும் பயணங்கள் சார்ந்த அதிர்ஷ்டமான விளைவுகளை கொடுக்கும். ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தில் நீங்கள் திடீரென்று ஒரு சில வீட்டு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதற்காக நீங்கள் நிறைய அலைய வேண்டி இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் பணிவுடன் இருக்க வேண்டும். நீங்கள் யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதிகளையும் கொடுக்க வேண்டாம். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களுடனான உறவு சுமூகமாக காணப்படும். ஒரு சிலருக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெண்களால் ஆதாயம் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் நடைபெறும் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். குடும்பம் தொடர்பான முடிவு எடுப்பதில் பெரியோர்களின் ஆதரவும் ஆலோசனைகளும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கப் பெறுவீர்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் சந்தர்ப்பம் உண்டாகும். தந்தையின் ஆலோசனைகள் பயனுள்ளதாக இருப்பதுடன் முன்னேற்றத்திற்கு வழி காட்டுவதாகவும் அமையும். ஆனாலும் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வேறு வேலைக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமை அவசியம். தாய் வழி உறவினர்களால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். பணியாளர்கள் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது தாமதமாகலாம். சக ஊழியர்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். அதிகாரிகளும் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளும் அரசு வகையில் அனுகூலமற்ற போக்கும் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் கனிவான அணுகுமுறை அவசியம். பணியாளர்களால் வீண் செலவுகள் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோழிகள் ஆதரவாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலனை பெற்றிடுவீர்கள். அடுத்ததாக பாதம் 3 4 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது உங்கள் முயற்சிக்கேற்ற பலனை வழங்கும் மாதமாக இருக்கின்றது. உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரிக்கும் சனி 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பதால் உங்கள் தைரியத்தில் குறைபாடு, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, நட்புகளுக்குள் சங்கடம், தொழிலில் முன்னேற்றம் இல்லாத நிலை என்று சங்கடங்களை நீங்கள் சந்தித்து வரும் நிலையில் 4இல் சஞ்சாரிக்கும் குரு உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும், வேலை தேடி வந்தவர்களின் முயற்சிகளும் நிறைவேறும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 3இல் ஆட்சியாக சஞ்சாரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், தடைப்பட்ட செயல்கள் நடைபெறும். அரசியல்வாதிகள் இந்த காலத்தில் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்களின் விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் உங்கள் உடல் நிலையில் கவனம் செலுத்துவதும் அவசியம். உழைப்பு அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்கல்வி முயற்சிகளில் கவனம் செலுத்துவதும் நல்லது. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் உழைப்பால் நீங்கள் மென்மேலும் முயற்சி அடைவீர்கள். இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நட்சத்திரநாதன் ராகு பகவான் குடும்பஸ்தானத்திலும் ராசிநாதன் ஜென்மத்திலும் 8இல் கேதுவும் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் என எல்லாவற்றிலும் இழுபறி இருக்கும். முதலீடுகள் தேக்கமடையும். வேலை பளு அதிகரிக்கும் என்றாலும் 4இல் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை 8ஆம் இடத்திலும் அங்கு சஞ்சரிக்கும் கேதுவின் மீதும் பதிவதால் உடல் பாதிப்புகள் நீங்கும். மறைந்த செல்வாக்கு மீண்டும் உயரும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகும். 10ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். வேலை வாய்ப்பு உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 3இல் இருப்பதால் முயற்சி வெற்றியாகும். நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது அவசியம். குடும்ப நலனில் அதிக அக்கறை செலுத்துங்கள். உங்கள் உடல்நிலையிலும் வாழ்க்கையின் உடல்நிலையிலும் கவனம் வேண்டும். தலைமையை அனுசரித்து போவது நல்லது. மாணவர்கள் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் 4இல் சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தனங்களை பார்ப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விளங்க ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். உடல் பாதிப்புகள் குறையும். விரயங்கள் கட்டுப்படும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 3இல் ஆட்சி பெறுவதால் முயற்சியாவும் வெற்றியாகும்.
உழைப்பின் மீது அக்கறை உண்டாகும். பொருளாதாரம் உயரும். அதே நேரத்தில் ஜென்மஸ்தானத்தில் சனியும் வாக்குஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதை மனதில் கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். புதிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. வியாபாரம் தொழிலில் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துவதால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகம் வேலைகளில் விழிப்புணர்வு தேவை. பெண்கள் நிதானமாக செயல்படுவதால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணை அனுசரித்து போங்கள், பிரச்சனை இல்லாமல் போகும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். சூழ்நிலை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் லாபம் அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்படிப்புக்காக அதிகமான முயற்சிகளை மேற்கொள்வதும் அவசியம். பரிகாரமாக செவ்வாய்க்கிழமையன்று முருகருக்கு அபிஷேகம் செய்வதும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபட நன்மை அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 14 முற்பகல் முதல். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.